பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நிகரான சக்தி வாய்ந்த மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடம் கார்த்திகை அமாவாசை எப்பொழுது வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மாத அமாவாசையா, நவம்பர் இருபதாம் தேதி கார்த்திகை மாத அமாவாசையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பௌர்ணமிக்கு நிகரான சக்தி வாய்ந்த நாள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவுக்கு மிக மிக அற்புதமான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை நாள். புதன்கிழமை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அமாவாசை திதி வருகிறதா அல்லது வியாழக்கிழமை நவம்பர் இருபதாம் தேதி வருகிறதா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. எந்த நாளில் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் குழப்பமாக இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. கார்த்திகை மாதம் தீப திருநாள் அப்படிங்கிறது பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மகா தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு அமாவாசையும் பித்ருகளுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கார்த்திகை மாதம் அமாவாசை பார்த்தோன்னா விருச்சக ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேரும் நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது எந்த நாள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை, சஷ்டி, அஷ்டமி அப்படின்னு திதிகள் அடிப்படையில் பார்த்தோன்னா அந்த பின்பற்றப்படும் நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் எந்த திதி இருக்குதோ அதை தான் அந்த நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கார்த்திகை அமாவாசை திதி பார்த்தோன்னா இரண்டு நாட்களும் இருக்கு. புதன்கிழமையும் இருக்கு. நவம்பர் பத்தொன்பதாம் தேதியும் வியாழக்கிழமை நவம்பர் இருபதாம் தேதி ரெண்டு நாட்களும் அமாவாசை திதி இருக்கு. நவம்பர் பத்தொம்போது இருபது இதில் எந்த நாட்களை அமாவாசையாக கருத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த நாளில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், அமாவாசை காரியம் செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாத அமாவாசை புதன்கிழமை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஓரு மணிக்கு துவங்கி வியாழக்கிழமை நவம்பர் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. புதன்கிழமை காலை முதல் வியாழக்கிழமை நண்பகல் வரை இந்த அமாவாசை திதி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை காலை உதய நேரத்துல தான் அமாவாசை திதி இருக்குது அப்படிங்கிறதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளணும்.
ஒரு சில நாட்களில் பார்த்தோன்னா ஒரு திதி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குறைவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் இந்த வருடம் கார்த்திகை மாத அமாவாசை திதி அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஏழு மணி நேரம் நீடிக்குது அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை திதி வியாழக்கிழமை நண்பகல் நேரத்தில் முடிந்து விடுது அப்படிங்கிறதுனால புதன்கிழமை நவம்பர் பத்தொன்பதாம் தேதியை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது நாள் அன்னைக்கு அமாவாசையாக நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான் மிக சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்பட்டிருக்கு. அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் அன்னைக்கு கார்த்திகை மாத அமாவாசை அப்படின்னு கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். புதன்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நண்பகலுக்குள் தர்ப்பணம் செய்து முடிப்பது சிறப்பு. பிறகு மாலையில பக்கத்துல உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று தரிசித்து வருவது சிறப்பு. திதி கொடுக்க முடியாதவர்கள், தர்ப்பணம் செய்தவர்கள் அப்படின்னு குறைபவர் குறைந்து காகத்துக்கு உணவளிப்பது ரொம்பவே சிறப்பு. அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பசுவிற்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, பழங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது அவர்களுடைய முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாத அமாவாசையை தவற விடாமல் புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.